ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். இப்போ நம்ம தொடர்ச்சியாக மகா பெரியவா அருளி இருக்கிற நமது மதத்தின் பெருமைகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இதில் கடைசியாக நம்ம பார்த்தது என்னன்னு கேட்டால், வேத சப்தத்தின் மகிமையை பற்றி பெரியவா சொல்கிறது தான். அதாவது ஒவ்வொரு அசைவுக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு சப்தம் இருக்கிறது. இதை மாற்றி சொல்கிறதுனாக்க, ஒவ்வொரு விதமான சப்தத்தை உண்டாக்க வேண்டுமானால் அதற்கு ஒவ்வொரு விதமான அசைவை உண்டாக்கித்தான் ஆக வேண்டும். சப்தமும் அசைவும் சேர்ந்து சேர்ந்தே ஒன்றாகவே உண்டாகின்றன. இப்படி உண்டானதுக்கப்புறம் அந்த அசைவுகள்லேருந்து ஒரு ஸ்தூலமான வஸ்து அல்லது மனோபாவம் உண்டாகிறது. ஆகக்கூடி சப்தத்திலிருந்தே சிருஷ்டி ஏற்படுகிறது. இந்த பிராச்சீனமான தத்துவம் சயின்ஸ் படியும் சரியானது அப்படின்னு சொல்லிட்டு மேலே கண்டினியூ பண்ணுறா பெரியவா. இப்படி சலனம் சப்தம் உண்டாருது அப்படின்னா அதுவும் தானாக ஏற்பட்டதா அப்படின்னு பார்த்தா இல்லவே இல்லை. தானாக பலவிதமான சலனங்கள் ஏற்பட்டால் எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று சம்பந்தம் இல்லாமல் கோணாமானான்னு தானே இருக்கும். ஆனால் பிரபஞ்சத்தில் எத்தனை கிரமமும் ஒழுங்கும் பரஸ்பர சம்பந்தமும் இருக்கிறது. இப்படிலாம் ஆராய்ந்து பார்த்தாக்க இதில் ஒரு பேர் அறிவு தான் திட்டம் போட்டு இப்படியெல்லாம் அசைந்து கொடுத்து சிருஷ்டியை உண்டாக்கி இருக்கிறது அப்படின்னு தெரிய வருது. அந்த பேர் அறிவின் அசைவில் ஏற்பட்ட சப்தங்களைத்தான் வேதம் அப்படிங்கிறோம். வேத மந்திரங்கள் சாக்ஷாத் பரபிரம்மத்திலிருந்து உண்டானவை அப்படிங்கிறது இதனால தான். அப்பேற்பட்ட சப்தங்களை இப்போதும் நாம் ரட்சித்து லோகத்துக்கு நல்லது செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட லோகக்ஷேமார்த்தமான சப்த கோவைகள் தான் வேத மந்திரங்கள். அது எப்படி வேத மந்திரங்கள் நம்ம காதுக்கே நன்றாக கேட்கின்றன. சிருஷ்டியில் பிரபஞ்ச வெளியில் உண்டாகிற சப்தங்கள் எதுவும் நம்ம காதுக்கு கேட்கலையே, அதுவும் இதுவும் ஒன்றுனா எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி தோன்றலாம். பிரபஞ்சத்தில் இருக்கிறது எல்லாமும் ஜீவனிடத்திலும் இருக்கிறது. அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் அப்படின்னு சொல்லுவா. இதனால மந்திர சப்தங்களை ஸ்வரம் தப்பாமல் எழுப்புறதுனால ஒரு ஜீவ சரீரத்தில் ஏற்படும் நாடி சலனங்களை கொண்டே ஆகாச வெளியில லோகக்ஷேமார்த்தமான சலனங்களை பிடித்து கொடுத்து விடலாம். ஆனால் இது அறிவுக்கு ஒத்துக்கொள்ள முடியாததாக தோன்றலாம். ஆனால் அண்டத்தில் உள்ள பல சமாச்சாரங்களை கிரகித்து கொள்வதற்கு இந்த மனித பிண்டத்தில் கருவிகள், அதாவது இந்திரியங்கள் இருக்கின்றன அப்படிங்கிறது நாஸ்திகர்கள் உட்பட எல்லோரும் ஒத்துக்கொள்ளும் விஷயம். அதாவது அண்டத்தில் ஒரு சூரியன் இருக்குது அப்படின்னா அதனுடைய உஷ்ணத்தை நம்ம தேகம் தெரிஞ்சுக்கிறது, உணர்ந்து கொள்கிறது. வெளியில் ஒரு பூ இருந்தால் அதனுடைய வாசனை இங்கே நம்ம மூக்குக்கு தெரிகிறது. வெளியில் கரும்பு அப்படின்னு ஒன்று இருந்தால் அதனுடைய ருசியை தெரிந்து கொள்ள இங்கே வாய் இருக்கிறது.
ஒரு வஸ்து சிவப்பாக இருக்கிறது, இன்னொன்று மஞ்சளாக இருக்கிறது என்று நம் கண் தெரிந்து கொள்கிறது. ஒரே சரக்கு அண்டத்தையும் பிண்டத்தையும் பண்ணியிருந்தால் ஒழிய இதில் ஒன்று இன்னொன்றை பற்றி தெரிந்து கொள்ளவோ அதிலிருந்தே வாழ்க்கையை நடத்தி கொள்ளவோ முடியாது. இன்னும் ஒருபடி மேலே போனாக்க ஒரே சரக்கு தான் அண்டத்தை பண்ணிற்று பிண்டத்தை பண்ணிற்று அப்படிங்கிறது மட்டுமின்றி அதுவே தான் அண்டமும் ஆகிறது பிண்டமும் ஆகிறது அப்படின்னு தெரியும். யோகிகள்லாம் இதை பிரத்யக்ஷமாக அறிஞ்சிருக்காங்க. அதனால தான் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அகண்ட ஆகாசத்தில் என்னென்ன இருக்கின்றனவோ அவை எல்லாமே ஜீவனிடத்திலும் இருக்கின்றன. மனுஷ சரீரத்தில் அவையெல்லாம் இந்த ஜீவனுடைய இந்திரியங்களுக்கு ஏற்ற மாதிரி வேறு விதமாக இருந்து கொண்டிருக்கின்றன. இவன் தொண்டையில் ஒரு விதமான சப்தங்களை உண்டாக்குறான் அப்படின்னா ஆகாசத்திலும் அதற்கு மூலமாக நம் காதுக்கு கேட்க முடியாததாக சிலவித சப்தங்கள் இருக்கின்றன. ரேடியோ மின்சார அலைகளை கிரகித்து சப்த அலையாக மாற்றுவது போல இன்னும் அந்த ஆகாச சப்தங்களை கிரகித்து அவற்றை ஜீவனுடைய இந்திரியங்களுக்கு காதுக்கு கேட்கக்கூடிய சப்தங்களாக மாற்றித்தர முடியுமானால் லோகக்ஷேமத்துக்கு என்ன வேண்டுமோ அதை சப்தத்தாலேயே சாதித்து கொண்டு விடலாம். இப்படி பண்ணி கொடுக்கிற சயின்ஸ் தான் யோகம் அப்படிங்கிறது. நாடி சலனங்களால் தன் ஒருத்தனுக்கு சித்த சுத்தியை உண்டாக்கி தருகிற அதே யோகம் ரேடியோவில் இன்ன இடத்துல உள்ள திருப்பினா இன்ன ஸ்டேஷனில் பாட்டை பிடிக்கிறது மாதிரி இன்ன விதமான மந்திர சப்தங்களின் நாடி சலனத்தால் இன்னின்ன லோக க்ஷேமார்த்தமான விஸ்வ சக்திகளை ஆகர்ஷிக்கிறதுக்கும் வழி செய்கிறது. யோக சாதனை மூலமாக அண்டத்தில் இருக்கிறதையெல்லாம் பிண்டத்தில் கொண்டு வந்து தெரிந்து கொள்ளவும் முடிகிறது. இப்படி நான் சொல்வதற்கு அறிவுக்கு ஏற்றுக்கொள்கிற மாதிரி யுக்திக்கு புரிந்து கொள்கிற மாதிரி நிரூபணம் தர வேண்டும் அப்படின்னு கேட்டால் அது முடியாத காரியம். நம்ம இருக்கிற ஸ்திதியில் இந்த மனுஷ யுக்திக்கு மேற்பட்ட நிலையில் இருக்கிறது தான் யோகம். நம்முடைய அல்ப மனசின் யுக்திக்கு அப்பாற்பட்டவற்றையெல்லாம் சொல்வதற்காக இருப்பதே வேதம். இப்படி இருக்க யுக்திக்கு அதீதமானதை ஏற்றுக்கொள்வதற்கு யுக்தி மூலமே ப்ரூஃப் காட்டுங்கள் அப்படின்னா அது அசம்பாவிதம். பெரியவா சொல்கிறத நம்பினாத்தான் உண்டு. யோக சாஸ்திர விதிகளை தவறாமல் அவரவர்களும் கடைப்பிடித்தால்தானே உண்மையை தெரிந்து கொள்ளலாம். கேள்வி கேட்கிற எல்லாரும் இப்படி யோக சாதனை செய்வார்கள் என்பது நிச்சயமாக நடக்கக்கூடிய காரியம் ஏன் இல்லை? அல்லது ஒரு உண்மை யோகியின் சக்தியை பார்த்து ஏற்றுக்கொள்ளலாம் என்றாலும் அவர் உண்மை யோகிதான் அப்படின்னு முதல்ல எப்படி நம்புறது, நம்ப வைக்கிறது? அவர் செய்கிற காரியம் ஏமாற்று வித்தை இல்லை அப்படின்னு எப்படி நம்ப வைக்கிறது? ஆகக்கூடி எங்கேயோ ஒரு இடத்துல நம்பிக்கை அப்படின்னு ஒன்று வந்து தான் ஆகணும். அப்புறம் அனுமானங்கள், சொந்த சாதனை, அதிலிருந்து வரும் அனுபவம் எல்லாம் நம்பிக்கையை கெட்டிப்படுத்தி இது சாத்தியம்தான் அப்படின்னு உறுதி தருகின்றன. நம்பவும் மாட்டேன், நானும் செய்து கொள்ளவும் மாட்டேன், செய்து பார்க்கவும் மாட்டேன் அப்படின்னு சொன்னாக்க அதுக்கப்புறம் ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை. அண்டத்தையும் பிண்டத்தையும் ஒன்றாக இணைத்து காணக்கூடிய ஒரு நிலை உண்டு. அதை அடைந்தவர்கள் உண்டு. அவர்களால் இதில் சூக்ஷ்மமாக இருப்பதை இன்னொன்றில் ஸ்தூலமாக மாற்றி கொடுக்க முடியும் அப்படின்னு நம்பக்கூடியவர்களுக்காகத்தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு பெரியவா கண்டினியூ பண்ணிட்டே போகிறா. இதை பற்றி இந்த தொடர்ச்சியை மீண்டும் அடுத்த வாரம் பார்ப்போம். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.